Hi friends, Ayyappan.Nivetha YouTube channel. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன், வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சீரகம் போட்டுக்கலாம்.
எத்தனை ஸ்பூனு?
போட்டுக்கிட்டாச்சு.
2 ஸ்பூன் சொல்லுமா?
பட்டை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அந்த பூ, இந்த இலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கலாம்.
என்ன?
என்ன வேணாம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம்.
அப்புறம் என்ன போட்டுக்கணும்?
அப்படியே கொஞ்சம் ட்ரையாக வறுத்துக்கலாம். வரமிளகா 4 போட்டுக்கலாம். 4, நாங்கள் 5 போட்டிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, தம்பி கருவேப்பிலை எடு. அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ட்ரையாக தான் வறுக்கணும். இன்னும் கொஞ்சம் போதும், வறுத்தது போதும். இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அது எனக்கே போயிட்டு
சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கட் பண்ண சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும், கலர் மாறட்டும், இது ஆறட்டும்.
இது ஆறட்டும். இது நல்லா வணங்கிக்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் ஓட்டிக்கலாம். ஆறிடுச்சு பூராமே. இதை நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இது கூட இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஓட்டுனது போதும். இதில் வந்து வெங்காயமும் கலந்துருக்கு. வெங்காயம் இந்த இதெல்லாம் வணக்கினதெல்லாம் கலக்கி ஓட்டியாச்சு. சாப்பாடை வடிச்சுக்கலாம். சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடை வடிச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது வந்து மொத்தமாக எண்ணெய் ஊற்றியாச்சு.
உள்ள இருக்க பெரிய உள்ளதா
ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து இப்படி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெங்காயம் போடலாம்.
அதுதான் அதத்துல ஒத்துருவே சொல்லாதில்ல எல்லாத்துக்கும் நாங்க தாமா ஒத்துமையே நாங்க தான் இருக்கு. அம்மா என்னோட சொட்டை எடுத்து என்னோட ஸ்டிக்கரை கிழிச்சுட்டா.
டேய் அம்மா வீடியோ எடுத்து வெங்காயத்தில் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வேகமாக வணங்கும்.
கொஞ்சம் உப்போட தக்காளி பிடிக்கும்.
கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறட்டும்.
தக்காளி பிஞ்சு போட்டாச்சா? தக்காளி பிஞ்சு போட்டாச்சு.
தக்காளியும் போட்டாச்சு, எல்லாத்துக்குமே போட்டாச்சு. தக்காளி எடுக்கிறாங்க, போடுறாங்க. எத்தனை தக்காளி வாங்கிறீங்க? 1000 தக்காளி.
கொஞ்சம் கலர் மாறட்டும். இது வந்து இஞ்சியும் வெள்ளைப்பூடியும் தட்டி வச்சுருக்கேன் அம்மிக்கல்லில். இதை அடுத்து வந்து சேர்த்துக்கலாம்.
அது இப்போ மட்டும் ஒரு கலர் இருக்கு. இந்த சேனல் முழுக்க எப்படி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 20, 21,
கொஞ்சம் வதங்கட்டும்.
23, 24, 25, 26, 27.
சொல்லுங்க.
கேட்குண்டா அரிசியா? நான் 10 வாட்டி ஸ்கூலில் போட்டுருவேன்.
பக்கத்து அடுப்பில் அதுங்காட்டி முட்டையை வச்சிடலாம்.
40 வாட்டி.
என்னடா உடஞ்சிருச்சு. 5 முட்டையில் 2 முட்டையை உடச்சி தான் கொண்டு வந்திருக்கான். இங்கே பாருங்கள். ஐயோ பருப்பும் சேர்ந்து வந்துருச்சு. இங்கே இருங்க, இது ஃபுல்லாக முட்டை உடஞ்சிருக்கு. இது ஒரு முட்டையை உடச்சிட்டான். 3 முட்டையை தான் அடுப்பில் போட்டிருக்கேன்.
அம்மா, நான் இல்லைம்மா,
முட்டை உடச்சவனுக்கு முட்டை கிடையாது. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு வணங்கிருச்சு.
கடைக்கு என்னை மட்டும் அனுப்பிச்சு,
அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
கடைக்கு எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க? நீ ஏன் 5 ரூபா வாங்குன? 5 ரூபா தான்.
தக்காளி வணங்கட்டும்.
போட்டாச்சு.
நல்லா தக்காளி நல்லா வணங்கிடணும்.
தக்காளி நல்லா வளர்ந்துருக்கு.
வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கட்டும். முதக்கு இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வணங்கணும். இதில் என்ன போட்டிருக்கோம்? ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து வச்சது போட்டிருக்கு. மூணாவது தக்காளி போட்டிருக்கு.
அடுத்து கொஞ்சம் ஃபுல்லாக ஊற்றி
கழுவி தான்டா போச்சு. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா கழுவி கட் பண்ணி போட்டுக்கோங்க. 2 தக்காளி நான் போட்டேன். 2 தக்காளியும் கழுவிக்கோங்க. கழுவி நல்லா கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி அம்மிக்கல்லில் தட்டி போட்டிருக்கேன். நல்லா வணங்கிருக்கு பாருங்கள்.
நம்ம வந்து கறியை சேர்த்துடலாம். கறியை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுடலாம். நல்லா மஞ்சள் பொடி போட்டு 2-3 தடவை கழுவியாச்சு. கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். கறியில் வச்சு கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். கிளறிக்கலாம். இப்போ இந்த டயத்தில் கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். தயிர் வீட்டில் இல்லை, பாக்கெட் தயிர் தான் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சம் புளிக்காத தயிர் சேர்க்கணும். நான் கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து என்ன சேர்க்கணுன்னா மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சிக்கன் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். சக்தி சிக்கன் குழம்பு பொடி. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வரமிளகா அதில் போட்டிருக்கோம் நம்ம வணக்குனதில், இருந்தாலும் கொஞ்சம் எங்களுக்கு காரம் பத்தாது. நல்லா பரட்டிக்கலாம்.
பொடியெல்லாம் போட்டு பரட்டிட்டோம் கறியை. இன்னும் அடுத்து வந்து நம்ம வறுத்து எடுத்தோம்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் அரைச்சிருக்கோம்ல, அந்த இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு ஊற்றிக்கோங்க. கிரேவி மாதிரி வைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் குழம்பாட்டம், ரொம்பயும் அதுக்கு தண்ணியெல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம், வேகட்டும். ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு.
ஒரு விஷயத்தை
பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். சிக்கன் வெந்திருக்கும். நான் அந்த ஜார்லேயே ஓட்டியிருக்கேன், அதனால கலர் உங்களுக்கு இப்படி தெரியுது. கொஞ்சம் ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கலந்து விட்டுக்கலாம்.
உங்களுக்கு இரட்டிப்பு நம்பிக்கை வேணும். அதனாலதான் ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் உங்களுக்கு வழங்குது 99.65% கிளைம் ஸ்பீடின் நம்பிக்கை. கூடவே 3 மணி நேரத்திற்குள் உடனடி கிளைம் கிடைப்பதற்கான இரட்டிப்பு நம்பிக்கை.
உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. குழம்பு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் மட்டும் குழம்பு அடுப்பில் இருக்கட்டும்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் பேசமா இருங்க சார்.
நம்ம சிம்மில் வைப்போம், அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். வாங்க முட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உங்க டேட் ஆஃப் பர்த் கூட டேட் ஆஃப் டெத்னு இன்னைக்கு தேதி போட்டு மெசேஜ் பண்ணிருக்காங்க.
முட்டை வெந்துருச்சு.
சார், அதாவது இன்னைக்கு நீங்க சாக போறீங்கன்னு மெசேஜ் வந்திருக்கு சார்.
பெருமாள் சார்.
சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 2 செகண்ட் வந்து அதில் இருக்கட்டும். அப்புறம் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்குறப்ப கொஞ்சம் கொத்தமல்லி தழை மட்டும் அலசிக்கங்க.
அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடியா.
பெருமாள் சார், நெட்வொர்க்கே இல்லாத நம்பர்ல இருந்து எப்படி மெசேஜ் வரும்? யாரும் விளையாடுறாங்களா? அப்ப யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். நம்ம டிபார்ட்மெண்ட்க்கு இதெல்லாம் சவால் விடுறோம்.
மேடம், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு சவால் விடல, உங்களுக்கு சவால் விட்டுருக்கேன்.
குழம்பு ரெடி,
நீங்க இருக்கீங்களே.
வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வெள்ளை சாப்பாடு, சிக்கன் கிரேவி, முட்டை. வாங்க சாப்பிட்லாம். இந்தாடா.
ஹாய் கைஸ், வாங்க சிக்கன் பார்க்கலாம், சாப்பிடலாம்.
இப்போ நான் பண்ண குழம்ப நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். பாய். Ayyappan.Nivetha YouTube channel, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்க மேனேஜர் முருகேசன் இருந்தாரு, அவர்.
பாய்.